Hello friends, Assalamu alaikum and welcome back to Spicy Base Recipes. Baking ரெசிபீஸில் இன்றைக்கான ரெசிபி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியாக இருக்கும். நம்ம எப்பயும் bun மாதிரி விஷயங்கள் பேக் பண்ணி எடுக்கும்போது நல்ல ஃப்ளஃபியாக சாஃப்டாக வரணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? ஸோ பட் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளி லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இன்சைட் பார்ட் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இந்த ஒரு bun ரெசிபி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ எப்பயும் மாதிரி வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கான bun ரெசிபி செய்கிறதுக்கு முதலாவது அதுக்கான மாவு ரெடி பண்ணிக்கொள்வோம். ஒரு பவுலில் 4 கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. 1 டீஸ்பூன் ஈஸ்ட்டும் அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகரும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாவுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய உப்போட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1.25 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த டோக்கு நம்ம சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த 4 இன்க்ரீடியன்ஸும் மட்டும்தான். ஸோ இதை வச்சு நம்ம மாவை பிசைய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சு கொள்ளுங்க. மாவை நீங்கள் கையால் பிசைறீங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக வரக்காட்டி கொஞ்சம் ஸ்டிக்கியான மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் ஸ்டிக்கியாக இந்த மாவை ஃபுல்லாகவே நான் பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மாவை பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்டிக்கியாக வந்து இந்த மாவை வந்து நான் பிசைஞ்சு எடுத்துருக்கேன்னு. ஸோ இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது வந்து டபுள் சைஸ் வரக்காட்டி ரெஸ்ட்டில் விட்டுடலாம். ஸ்பெஷலாக இந்த bun ரெசிபிக்கு நம்ம செய்யக்கூடிய ஃபில்லிங் வந்து இந்த kebab ஃபில்லிங்காக தான் செய்வாங்க. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்காம அதை நல்லா பிளெண்டர் பண்ணி எடுத்துக்கொள்வோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு மீடியம் சைஸில் அனியன் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி மீடியம் சைஸில் கேப்சிகமும் சேர்த்துக்கொள்ளுங்க. எப்பயும் மாதிரி கேப்சிகம் இல்லாட்டி நம்ம ஸ்ரீலங்காவில் யூஸ் பண்ணக்கூடிய கறி கொச்சிக்காய் ஒரு 2 மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ அதையுமே வந்து நல்லா பிளெண்டர் பண்ணிவிட்டு அதை ஸ்ட்ரைட்டாகவே நம்ம சிக்கனோட சேர்க்காம இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய வாட்டர் எல்லாத்தையுமே ட்ரெயின் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அனியன் மிக்ஸையும் சேர்த்துட்டு சின்ன சைஸில் கிழங்கு வந்து சின்னதாக கிரேட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கொள்வோம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கைப்பிடி அளவுக்கு கொரியண்டர் லீஃபும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த சிக்கன் கெபாபுக்கு பெரிய அளவுக்கு மசாலா எதுவுமே தேவையில்லை. ஒரு 2 மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணி கொள்ள போகிறோம். அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரும் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி பவுடரும் சேர்த்துக்கொள்ளுங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸும் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் அதோடைய 4 டீஸ்பூன் அளவுக்கு பிஸ்கட் தூளும் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கான எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அங்கே கூட செக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸுமே சேர்த்துட்டு முக்கியமாக கையால் இதை நல்லா ஒரு முறை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி நல்லா கையால் பிசைஞ்செடுத்ததுக்கு பின்னாடி நம்ம செய்ய போகிற பன்னுக்கு எந்த அளவுக்கு ஃபில்லிங் போதுமாகுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன போர்ஷன்ஸாக வந்து இந்த மாதிரி டிவைட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த kebab வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்துச்சுன்னா கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி போர்ஷன்ஸாக டிவைட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி போர்ஷன் பண்ண இந்த பிளேட்டை வந்து நம்ம ஒரு 15 மினிட்ஸ் மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேயில் அரை கப் அளவுக்கு மெல்டட் பட்டர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய 1/4 கப் அளவுக்கு ஆயிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் வச்சுக்கொள்வோம். ஸோ இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் சைஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கொள்வோம். நம்ம செய்ய போகிற பண்டை சைஸ்டு அளவுக்கு இந்த மாவு வந்து சின்ன சின்ன போர்ஷன்ஸாக வந்து டிவைட் பண்ணிக்கொள்ளுங்க. டிவைட் பண்ணக்கூடிய இந்த பவுல்ஸை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த இந்த பட்டர் மிக்ஸ் ட்ரே இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளணும். பட்டரும் ஆயிலும் வந்து நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி ஆட் பண்ணியிருக்கிறதுனால இந்த மாவை நீங்கள் ஒன்றுக்கு மேலால் ஒன்று கூட ப்ளேஸ் பண்ணிடலாம். ஏன்னா அது ஒட்டாமல் அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா மாவுமே வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறணும். ஸோ ஆஃப்டர் 10 மினிட்ஸ் இந்த ஒவ்வொரு மாவுமே வந்து நம்ம ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். இதை ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் ரோலிங் பின் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம கையாலே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்தாலே போதும். நீங்கள் இந்த மாதிரி கையால் ஸ்ப்ரெட் பண்ணும்போது அங்கங்கே சின்ன சின்ன ஹோல்ஸ் வரத்துக்கும் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை. ஸோ நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மெத்தட்லேயே நல்லா ஃபோல்ட் பண்ணியும் எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த மாவு வந்து நீங்கள் கையால் ஸ்ப்ரெட் பண்ணும்போது முடிஞ்ச வரக்காட்டியும் நல்லா தின்னாவே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு தான் நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் ஃபோல்ட் பண்ணணும். எல்லா போர்ஷன்ஸையுமே வந்து இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு ட்ரேயில் நான் இந்த காட்டுற மெத்தடில் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மிச்சம் ஸ்பேஸ் விடணும்னுலாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டாலே போதும். ஸோ இந்த ட்ரே வந்து ஒரு 15 மினிட்ஸ் மாதிரி ரெஸ்ட்டில் விட்டுருவோம். ஏன்னா இந்த மாவு எல்லாமே வந்து கொஞ்சம் டபுள் சைஸ் ஆகினது பின்னாடி தான் நம்ம இதுக்கான ஃபில்லிங்கே வந்து சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த bun வந்து கொஞ்சம் டபுள் சைஸ் ஆகிருக்கு இல்லையா. ஸோ இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த போர்ஷன் பண்ணி வச்சுருந்த kebab இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து ஒவ்வொரு பன்னுக்குமே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கொள்வோம். அதுவும் சென்டரில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ண kebab ஒவ்வொன்றா நான் வீடியோவில் காட்டுற மாதிரி சென்டரில் நல்லாவே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடும்போது இருந்த அந்த சின்ன சின்ன ஸ்பேஸ் கூட நல்லாவே ஃபில் ஆகிரும். ஸோ அது கூட நீங்கள் வரி பண்ண தேவையில்ல. நான் வீடியோவில் காட்டுற மெத்தட்லேயே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இந்த பண்ணை பொறுத்த வரைக்கும் நம்ம எக் வாஷ் எதுவுமே பண்ண போகிறது இல்லை. நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த பட்டர் அண்ட் ஆயில் மிக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து மட்டும் லைட்டாகவே மேலால் வந்து நம்ம ப்ரஷ் பண்ணி விட்டாலே போதும். ஸோ இந்த ட்ரே வந்து ஸ்ட்ரைட்டாகவே நம்ம பேக் பண்ணி எடுத்துடலாம். 180 சியில் வந்து மேலால் இருக்கக்கூடிய லேயர் வந்து நல்லா கலர் மாறும் வரக்காட்டியும் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ட்ரே வந்து நீங்கள் பேக் பண்ணி எடுத்த உடனே அதுக்கு மேலால் வந்து கொஞ்சம் லைட்டாக பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கொள்வோம். டாப்பிங்க்கு மட்டும் இந்த மாதிரி பட்டர் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒரு டவல் ஒன்றால் கவர் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. பார்க்குறது டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்க மாதிரியே அதோட டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம ஸ்ரீலங்காலலாம் நம்ம பான் சாப்பிடும்போது பானில் வெளியில் இருக்கக்கூடிய லேயர் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இல்லையா, ஸோ அதே மாதிரி தான் இந்த பண்ணுமே வந்து இருக்கும். முக்கியமாக ஸ்ரீலங்காவில் பான் மிஸ் பண்ணுறவங்க இருந்தால் இந்த bun ரெசிபியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பான் சாப்பிடக்கூடிய அதே ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ நல்ல கோல்டன் ப்ரௌனில் நல்ல கிறிஸ்பியான நல்ல டேஸ்டியான ஒரு புதிய Arabian bun ரெசிபி தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெசிபியும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கட்டாயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். See you soon with another vlog. Thank you.